அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். வணக்கத்திற்கு உரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய திருத்தூதர்கள் ஆவார்கள் என்ற கொள்கை பிரகடனத்தின் அடிப்படையிலும், வஹியே எமது வழிமுறை, நபியே எமது வழிகாட்டி என்ற கோட்பாட்டின்படியும் கட்டமைக்கப்பட்டுள்ள இஸ்லாத்தை பின்பற்றும் முஸ்லிம்கள் தங்களையும் அறியாமல் தர்கா வழிபாடு, த கந்தூரி, தாயத்து, தகடு, தட்டு, ஜாதகம், பால் கிதாப், நல்ல நேரம் கெட்ட நேரம், சகுனம் போன்ற மூட பழக்க வழக்கங்களில் வீழ்ந்து விடாமல் வஹி மட்டுமே மார்க்கம் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக வாழ்ந்து மறுமையில் வெற்றி பெற வேண்டுமென தேசிய தௌஹீத் கூட்டமைப்பு அழைப்பு விடுக்கிறது. அல்லாஹ் அக்பர். வட்டி, வரதட்சணை, போதை பழக்கம் போன்ற சமூக தீமைகளில் இருந்து முஸ்லிம் சமூகம் விலகி இருப்பதோடு இத்தகைய தீமைகளுக்கு எதிராக தீவிரமாக களப்பணியாற்றுவதில் முன்னணியில் நிற்கும் நமது கூட்டமைப்புக்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என என்டிஎஃப் கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அக்பர். தன்னுடைய தாய் மண்ணை மீட்டெடுக்க போராடும் பாலஸ்தீன் இராணுவத்தின் எதிர்ப்பை சமாளிக்க இயலாத சியோனிச இஸ்ரேலிய அரசு பாலஸ்தீன அரசின் பாதுகாப்பு படையோடு மோதுவதை விட்டுவிட்டு கண்மூடித்தனமாக வான்வழி தாக்குதல் மற்றும் தடை செய்யப்பட்ட குண்டுவீச்சின் மூலம் பாலஸ்தீன பெண்கள், குழந்தைகள், முதியவர்களை குறிவைத்து கொத்து கொத்தாக கொன்று குவித்து வருகிறது. சர்வதேச நியதிகளையும் மனித உரிமை பிரகடனங்களையும் கொஞ்சம் கூட மதிக்காமல் அகதி முகாம்கள், கல்வி நிலையங்கள், மருத்துவமனைகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் மீது கண்மூடித்தனமாக குண்டு வீசி அப்பாவி மக்கள் ஏராளமானோரை படுகொலை செய்து வருகிறது. பாலஸ்தீன் மக்களின் விடுதலை போராட்டத்தின் நியாயத்தை உணர்ந்து அவர்களுக்கு சர்வதேச சமுதாயம் தார்மீக அளித்து ஆதரவு அளித்து வருவது ஆறுதலான விஷயமே. அதே சமயம் America, Canada, England, France, Germany போன்ற மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலின் மனித உரிமை மீறலை கண்டிக்காமல் இஸ்ரேலின் அநியாயமான ஆக்கிரமிப்பு போருக்கு ஆதரவு அளிப்பது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
பாலஸ்தீன் தேசத்தின் பூர்வகுடிகளான அப்பாவி மக்கள் மீது இஸ்ரேலிய சியோனிச ஆக்கிரமிப்பாளர்கள் நடத்தும் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை என்டிஎஃப் வன்மையாக கண்டிப்பதோடு பாலஸ்தீன் மீதான தாக்குதல் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் எனவும், காசா மேற்கு கரை உட்பட பாலஸ்தீன் பகுதியிலிருந்து முழுமையாக இஸ்ரேலிய கூலிப்படை வெளியேற வேண்டும் எனவும் என்டிஎஃப் வலியுறுத்துகிறது. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
பாலஸ்தீன் பகுதிகளில் இருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறுவதோடு முந்தைய ஒப்பந்தங்களின்படி இறையாண்மை மிக்க தனி நாடாக பாலஸ்தீனை ஐநா சபையும் சர்வதேச சமூகமும் அங்கீகரிப்பது ஒன்றே தற்போதைய பிரச்சனைக்கு நிரந்தரமாக தீர்வதற்கான ஒரே வழி என்பதை என்டிஎஃப் மீண்டும் வலியுறுத்துகிறது.
அல்லாஹு அக்பர்.
சுமார் நானூற்றி ஐம்பது ஆண்டுகளாக முஸ்லிம்கள் ஐவேளை தொழுகை நடத்தி வந்த பாபர் மஸ்ஜிதை அநியாயமாக இடித்து தள்ளி பிற்பாடு நீதிமன்றத்தின் அநியாய துணையோடு அந்த இடத்தை முஸ்லிம்களிடம் இருந்து முழுமையாக அபகரித்து ராமல் ராமர் கோவில் என்ற பெயரில் நடக்கும் உலக மக அநீதியை நடத்தும் மதவெறி பாஜகவை வன்மையாக கண்டிப்பதோடு அனைத்து துறைகளிலும் தன்னுடைய அரசின் முழுமையான தோல்வியை மறைத்து மக்களை திசை திருப்புவதற்காக மதத்தின் பெயரால் மக்களை மடையர்களாக்கும் பாசிச பாஜகவின் சூழ்ச்சிக்கு இந்து சகோதரர் பலியாகிவிட வேண்டாம் எனவும், பள்ளிவாசலை இடித்த மாபெரும் பாதக செயலை மறக்கடிக்கும் விதமாக சகஜமான ஒரு கோயில் திறப்பு விழா என்ற ரீதியில் சாமானிய மக்களை ஒரு மதவெறி கொண்டாட்ட மனநிலைக்கு மாற்றும் உத்தியாக ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி வீடுதோறும் விளக்கேற்றுதல், ஜெய் ஸ்ரீராம் என கோஷம் கோஷமிடுதல் என்றதெல்லாம் பாசிச சக்திகள் செய்யும் சதிக்கு இந்து சகோதரர்கள் யாரும் பலியிட பலியாகிவிட வேண்டாம் எனவும் சகோதர சமுதாய மக்களை என்டிஎஃப் கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
ராமர் கோயிலின் பெயரால் பாஜக அப்பட்டமான மலிவான அரசியல் செய்கிறது என்பது தெளிவாக தெரிந்த பின்பும் மத சார்பற்ற கட்சிகள் என தம்மைத்தாமே அழைத்துக் கொள்ளும் கட்சிகளில் கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர்த்து பிற கட்சிகள் அதை வெளிப்படையாக கண்டிக்காமல் மென்மையாக கடந்து செல்வதையும் மறைமுகமாக ஆதரிப்பதையும் என்டிஎஃப் வன்மையாக கண்டிக்கிறது. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
நீண்டகால சிறைவாசிகள் விடுதலை தொடர்பாக தொடர்ந்து இழைக்கப்பட்டு வரும் முஸ்லிம் சிறைவாசிகள் விஷயத்தில் நீதி வழங்கிட வேண்டும் எனவும், தற்போது பரோலில் தற்காலிகமாக விடுதலை செய்யப்பட்டுள்ள அவர்களை உடனடியாக விடுதலை செய்யப்பட உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் தமிழக அரசை என்டிஎஃப் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது.
அல்லாஹு அக்பர்.
அனைத்து சமுதாய மக்களுக்கும் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் உரிய பங்களிப்பு கிடைக்கும் வகையில் தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் எனவும், அதன் அடிப்படையில் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பில் வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அளிக்கப்பட வேண்டும் எனவும், அதுவரை இடைக்கால நடவடிக்கையாக தமிழக முஸ்லிம்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப தற்போது இடஒதுக்கீட்டை மூன்று சதவீதத்திலிருந்து ஆறு சதவீதமாக உயர்த்த வேண்டும் எனவும் என்டிஎஃப் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் தேர்தல் நடைமுறையையே கேலிக்குத்தாக்கும் வகையில் இவிஎம் வாக்கு இயந்திர மோசடி நடந்து வருகிறது. இவிஎம் அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்பு வரை தேர்தலில் சிறிய அளவில் முறைகேடுகள் நடந்து வந்தாலும் பெரும்பாலும் ஒட்டுமொத்த தேர்தல் முடிவை மாற்றும் வகையில் இருந்தது இல்லை. ஆனால் திருட்டுத்தனங்களின் மொத்த வடிவான பாசிச பாஜக அரசு அமைந்து அதற்கு ஆதரவான தேர்தல் கமிஷனர்களும் நியமிக்கப்பட்ட பிறகு இவிஎம் தில்லுமுள்ளுகள் மூலம் ஒட்டுமொத்த தேர்தலும் வெறும் கண் துடைப்பாகவும் மக்களின் மனநிலைக்கு நேர் எதிராகவும் ஆளும் பாஜகவின் விருப்பத்திற்கு ஏற்பவும் மாற்றப்பட்டு விட்டது.
இதே நிலை தொடருமானால் மக்களாட்சி என்பதற்கு அர்த்தமில்லாமல் கண் துடைப்பாக ஒரு தேர்தல், அதன் பிறகு ஆர் எஸ் எஸ் ஆசி பெற்ற ஒருவருக்கு முடிசூட்டுதல் என்ற அளவிற்கு மன்னராட்சி போன்ற நிலைமை மாறிவிடும். இவிஎம் இயந்திரத்தின் மூலம் தேர்தலின் வெற்றி தோல்வியை மாற்றிவிட முடியும் என்று வல்லுநர்கள் பலமுறை நிரூபித்த பின்னும் மக்களின் உணர்வுகளை எந்த விதத்திலும் மதிக்காமல் சர்வாதிகார திமிரோடு தற்போதைய ஒன்றிய அரசு நடப்ப நடப்பதற்கு காரணமே கைகளில் இவிஎம் உள்ள தைரியம்தான். ஆனாலும் எதிர்க்கட்சிகள் இவ்விஷயத்தில் போதிய அக்கறையின்றி கண்டுகொள்ளாமல் இருப்பது புரியாத புதிராகவே உள்ளது. இந்நிலை தொடர அனுமதிப்பது பாஜக தவிர்த்து பிற கட்சிகள் அனைத்திற்கும் அரசியல் தற்கொலைக்கு சமம். எனவே எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஓரணியில் திரண்டு இவிஎம்முக்கு எதிராக போராட வேண்டும் என என்டிஎஃப் அழைப்பு விடுவ விடுப்ப விடுவிப்பதோடு நாட்டின் நலன் கருதி இவிஎம் வேண்டாம், வாக்குச்சீட்டு முறையே மீண்டும் வேண்டும் என்பதை மாபெரும் போராட்டமாக மக்கள் இயக்கமாக மக்களே முன்னெடுக்க வேண்டும் எனவும் என்டிஎஃப் அழைப்பு விடுக்கிறது. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
மதுரை மாநகர் முழுவதும் சுற்றித் திரியும் திருநாய், வெறிநாய் போன்றவர்களா போன்றவைகளால் பெண்கள், முதியவர்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர் அச்சத்துடனே நடக்கக்கூடிய அவலநிலை உள்ளது. இவ்விஷயத்தில் மிகவும் கவனக்குறைவாகவும் பாராமுகமாகவும் இருக்கும் மதுரை மாநகராட்சி உடனடியாக இதற்கு தக்க தீர்வு காணுமாறு இப்பொதுக்கூட்டத்தின் வாயிலாக என்டிஎஃப் கேட்டுக்கொள்கிறது. அல்லாஹ் அக்பர்.
அல்லாஹு அக்பர்.
அதேபோல் ரோடுகளில் திரியும் மாடுகளால் அனைவருக்கும் தொந்தரவு ஏற்படுவதோடு வாகன ஓட்டிகளுக்கு விபத்து ஏற்படுகிறது. எனவே உரிய நடவடிக்கை எடுத்து இப்பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று மாநகராட்சியை பொதுக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது.
அல்லாஹு அக்பர்.
நெல்பேட்டை சந்தை அருகே தேங்கி நிற்கும் கழிவு நீரால் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் மிகுந்த சிரமமும் பெரும் சுகாதார கேடும் ஏற்படுகிறது. முன்னுரிமை அடிப்படையில் இதனை சரி செய்ய வேண்டுமென என்டிஎஃப் கோரிக்கை விடுக்கிறது.
அல்லாஹு அக்பர்.
மாநகராட்சியாக இருந்தும் கூட மதுரையில் சாலை வசதி படு மோசமாக உள்ளது. பல பகுதிகளில் பாதைகள் குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் ஆங்காங்கே சாலை விபத்துகள் நடந்த வண்ணம் உள்ளது. எனவே அனைத்து பகுதிகளிலும் சாலை சீரமைப்பை போர்க்கால அடிப்படையில் சரி செய்ய வேண்டும் என்று மதுரை மாநகர பொதுமக்கள் சார்பாக இப்பொதுக்கூட்டம் கோரிக்கை விடுக்கிறது.
அல்லாஹு அக்பர்.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.